அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல். இரண்டு தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. இந்த வகையில் தமிழகத்தில் உள்ள மாநில கட்சிகளும் இந்திய அளவில் உள்ள தேசிய கட்சிகளும் தங்களது கூட்டணிகளை உருவாக்கி வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்து வருகின்றன. பாரதிய ஜனதா கட்சியோ இரண்டு கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்து விட்டது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியும் இரண்டு கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்து விட்டது. இதுவரையிலும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக பத்து தொகுதிகள் வழங்கப்பட்டு இருந்தன. இதுவரையிலும் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் போட்டியிடும் ஏழு தொகுதிகளுக்கு மட்டுமே வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. திருநெல்வேலி மற்றும் மயிலாடுதுறை என்ற இரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் தற்பொழுதைய காங்கிரஸ் கட்சியின் எம்பியாக இருந்து வரக்கூடிய திரு வைத்திலிங்கம் அவர்களே மீண்டும் போட்டியிட உள்ளார் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுவிட்டது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தலைமையால் தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகள் வழங்கப்பட்டன. அவைகள் திருவள்ளுவர் தனி தொகுதி, கடலூர் தொகுதி, ஆரணி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, விருதுநகர் தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி மற்றும் திருநெல்வேலி தொகுதி என்ற ஒன்பது தொகுதிகளாகும். இதில் திருவள்ளுவர் தனி தொகுதிக்கு திரு சசிகாந்த் செல்வம் ஐஏஎஸ் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற வைப்பதற்காக பல யுக்திகளை கையாண்டு அங்கு தனது முழு திறமையை வெளிப்படுத்தியதனால் காங்கிரஸ் தலைமையானது அவரை எம்பியாக்கி அழகு பார்க்க திருவள்ளுவர் தனி தொகுதியில் அவருக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி தொகுதி திரு கோபிநாத் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கடலூர் நாடாளுமன்ற தொகுதி இந்த முறை திமுக போட்டியிடாமல் காங்கிரஸ் கட்சிக்கு விட்டு கொடுத்தது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் கே எஸ் அழகிரி காய் நகர்த்தி வந்தார். ஆனால் அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆரணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த திரு விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடலூர் தொகுதியில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியாக அங்கம் வகிக்கின்ற பாமக தங்களது வேட்பாளரை அறிவித்துள்ளது.
திரைப்பட நடிகரும் இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான திரு தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகின்றார். கரூர் நாடாளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியின் தற்போதைய எம்பியாக இருந்து வருகின்ற திருமதி ஜோதிமணி அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு அத்தொகுதியின் தற்போதைய எம்பியாக இருந்து வரக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சரான திரு ப சிதம்பரத்தின் மகனான கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கே வாய்ப்பு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு மீண்டும் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களே வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு அத்தொகுதியின் தற்போதைய எம்பியாக இருந்து வரக்கூடிய வசந்த் அவர்களின் மகனான திரு விஜய் வசந்த் அவர்களே மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலி தொகுதி மற்றும் மயிலாடுதுறை என்ற இரு தொகுதிகளுக்கு வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதிக்கு பால்ராஜ் அல்லது ராபர்ட் என்ற இரு வேட்பாளர்களில் ஒருவர் வாய்ப்பை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று மயிலாடுதுறை தொகுதிக்கு போட்டி என்பது மிக அதிகமாகவே இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தொழில்நுட்ப பிரிவு தலைவராக இருந்து வரக்கூடிய திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் காய் நகர்த்தி வருகின்றார். இதேபோன்று மயிலாடுதுறையில் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக இருந்த திரு மணி சங்கர் ஐயரின் மகளான சரண்யா ஐயர் அவர்களும் போட்டியிட காய் நகர்த்தி வருகின்றார். ஆனால் மயிலாடுதுறை மக்களோ மயிலாடுதுறை தொகுதியில் வெளிநபர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டாம், ஏனெனில் ஏற்கனவே மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு மணி சங்கர் ஐயர் அவர்கள் மயிலாடுதுறை தொகுதியை சாராதவர். அவர் வெற்றி பெற்றதோடு சரி, அதன் பிறகு அத்தொகுதி பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை. எனவே இந்த தொகுதியைச் சார்ந்த காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த ஒருவருக்கே வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறி வருவதாகவும் கூறப்படுகிறது. மயிலாடுதுறை மற்றும் திருநெல்வேலி என்ற இரு தொகுதிகளுக்கு யாரை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்பதில் குழப்பம் நீடிப்பதாக தெரிகிறது. மிக விரைவில் அந்த இரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று புதுச்சேரி தொகுதியில் திரு வைத்திலிங்கம் அவர்களே மீண்டும் போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சரான திரு நாராயணசாமி அவர்களும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து காய் நகர்த்தி வருகின்றார். இதேபோன்று தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களாக இருந்து வரக்கூடிய திரு கே எஸ் அழகிரி, திரு திருநாவுக்கரசர் போன்றோர்கள் இந்த தேர்தலில் எப்படியாவது போட்டியிட்டு விட வேண்டும் என்று காய் நகர்த்தி வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று கூறப்பட்டுவிட்டது. நன்றி.